ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிறது அயோத்தியில் கட்டப்பட்டுள்ள ராமர் கோவிலுக்கும் தஞ்சையில் உள்ள பெரிய கோவிலுக்கும் என்ன வித்தியாசம் என்பதை பார்க்க போகிறோம். நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஃபஸ்ட்டு ராமர் கோவிலை பார்த்துருவோம். நூற்றி அறுபத்தி ஒரு அடி உயரமும் முந்நூற்றி தொண்ணூறு தூண்களால் இரண்டு புள்ளி ஏழு ஏக்கர் பரப்பளவில் கட்டப்பட்டுள்ளது. இதை எல்என்டி கன்ஸ்ட்ரக்ஷன் மூலமாக உருவாக்கப்பட்டுள்ளது. இதுக்கு பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய weight lifting machines, cranes, J C B இதெல்லாம் வந்து உபயோகப்படுத்தியிருக்காங்க. ஐந்தாயிரம் வேலையாட்கள் மூலமாக கட்டப்பட்டுள்ளது. இப்போ நம்ம பார்க்க போகிறது தஞ்சை பெரிய கோவில். நாற்பத்தி நாலு புள்ளி ஏழு ஏக்கர் பரப்பளவில் இருநூற்றி பன்னெண்டு அடி உயரத்தில் கட்டப்பட்டுள்ள கோவில். மகா மண்டபத்தில் மட்டும்தான் இருபத்தி நாலு பில்லர்கள் பயன்படுத்தப்பட்டுள்ளது. கோவிலில் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு இடத்துலையும் பில்லர்கள் பயன்படுத்தப்படலை. ஆயிரம் யானைகள், ஐந்தாயிரம் குதிரைகள், பத்தாயிரம் வேலையாட்கள் இக்கோவில் உருவாக்குவதற்கு பயன்படுத்தப்பட்டுள்ளது. ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் டன் எடையுள்ள கிரானைட் கற்களால் உருவாக்கப்பட்டுள்ளது. மேலே உள்ள விமானம் பார்த்தீங்கன்னா எண்பத்தி டன் எடை உள்ள ஒரே கற்களால் ஆனது. இதற்கு ஆர்கிடெக்சர் பார்த்தீங்கன்னா குஞ்சரமல்லன் ராஜராஜ பெருந்தச்சனால் உருவாக்கப்பட்டது. அத்தகைய காலத்தில் எந்த ஒரு மிஷினும் எந்த ஒரு டெக்னிக்கும் இல்லாமல் எப்படி இவ்வளவு பெரிய கோயில் கட்டப்பட்டது? இப்போ வரைக்கும் அந்த கேள்விக்கு பதில் யார்கிட்டையும் இல்லை. புதியதாக உருவாக்கப்பட்டுள்ளது என பழமையான கோவில்களை மறந்து விடாதீர்கள்.